மதிப்புக்குரிய உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் இழப்பீட்டு வரி, அதாவது காம்பன்சேஷன் செஸ் மூலமா வர வருவாயை மத்திய அரசு தன்னோட கடன் அடைக்க பயன்படுத்துது அப்படின்னு சொன்னாரு. காம்பன்சேஷன் செஸ் அப்படிங்கிறது கோவிட் காலத்துல மாநிலங்களுக்கு வருவாய் குறைஞ்சதால அந்த இழப்பை ஈடு செய்ய மாநிலங்களுக்கு பேக் டு பேக் லோன் வழங்க பயன்படுத்தப்பட்டது. அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கான GST கவுன்சிலுக்கு இந்த செஸ் பயன்படுத்தும் அதிகாரம் இருக்கு. இந்த முடிவு GST கவுன்சில்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த கவுன்சில்ல எல்லா மாநிலங்களோட நிதி அமைச்சர்களும் உறுப்பினர்களா இருக்காங்க. இது ஒரு அரசியல் அமைப்பு. இத்தனை மாநில நிதி அமைச்சர்கள் இருக்கும் ஒரு அமைப்பு மத்திய அரசு தான் சொந்த கடனை இந்த செஸ் மூலம் அடைக்க அனுமதிக்கும் அப்படின்னு என்னால நம்ப முடியாது. ஆனா இங்க மதிப்புக்குரிய உறுப்பினர் காம்பன்சேஷன் செஸ் மத்திய அரசோட கடனை அடைக்க பயன்படுத்தப்படுது அப்படின்னா மாநில நிதி அமைச்சர்களுக்கு அதை கேட்கிற அதிகாரமே இல்லையா? இந்த குற்றச்சாட்டு முற்றிலும் தவறானது.
மாண்புமிகு சபாநாயகர் அவர்களே, இந்த மசோதாவுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறது மட்டும் இல்ல, அரசு தொடர்ந்து எடுத்துட்டு வர்ற திடீர் குறுகிய பார்வையோட உள்ள முடிவுகள் பத்தி என்னோட ஆழ்ந்த கவலையை பதிவு செய்யறதுக்காக தான் நான் எழுந்திருக்கிறேன். GST தொடங்கிய நாள்ல இருந்து வரி அமைப்புல அரசு தேவைக்கேற்றபடி மாற்றங்களை செஞ்சு தன்னுடைய தவறுகளை மறைக்க முயற்சி செஞ்சுட்டு வருது. சென்ட்ரல் எக்ஸைஸ் அமெண்ட்மெண்ட் பில் 2025 இதுக்கு இன்னொரு உதாரணம். இந்த அரசு முதல்ல மாநிலங்களை ஆலோசிக்காம திடீர் முடிவுகளை எடுக்குது. அப்புறம் அந்த முடிவுகள்ல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தான் மீட்பர் மாதிரி வந்து நடிச்சு ஒரு மசோதாவை தொடர்ந்து இன்னொரு மசோதாவை கொண்டு வருது. சபாநாயகர் அவர்களே, இந்த மசோதா பொது சுகாதாரம் பத்தினது இல்ல, தேசிய பாதுகாப்பு பத்தினதும் இல்ல. இது அரசோட தோல்வி அடைஞ்ச GST அமலாக்கம், அப்புறம் பொறுப்பில்லாத கடன் வாங்குறது காரணமா உருவான நிதி பற்றாக்குறையை நிரப்பும் முயற்சி மட்டும்தான். ஒரே நாடு ஒரே வரின்னு சொல்லி GSTயை கொண்டு வந்தாங்க. ஆனா நடைமுறையில ஒரே நாடு தொடர்ச்சியான குழப்பம் மட்டும்தான் இருந்துகிட்டு வருது. கடந்த 8 வருஷங்களா GST வருவாய அரசு வெளிப்படையா நிர்வகிக்கல, மாநிலங்களுக்கு நேரத்துக்கு பகிர்ந்து கொடுக்கல, மாநிலங்களை பெரிய நிதி சுமையில நிதி சிக்கல்கள்ல தள்ளி விட்டுருக்கு. 5 வருஷங்களுக்கு மட்டுமேன்னு சொல்லப்பட்ட காம்பன்சேஷன் செஸ் இன்னைக்கும் முடிவே இல்லாம சுமையா மாறிடுச்சு. அதுக்கு முக்கிய காரணம் மத்திய அரசு வருவாயை பாதுகாக்க தவறியது, அப்புறம் பெரிய அளவுல கடன் வாங்கியது தான். அந்த கடன்களை காம்பன்சேஷன் செஸ் மூலமா அடைக்கிறது மிகப்பெரிய தவறு. GSTல வடிவமைப்பு பிழைகள், தொழில்நுட்ப தோல்விகள் இருந்ததை ஒத்துக்காம இந்த அரசு ஒரு திருத்த மசோதாவை கொண்டு வந்து அதை பொது சுகாதார சீர்திருத்தம் அப்படின்னு விற்பனை செய்யுது. இது முற்றிலும் தவறான உதாரணம். ஆனா உண்மையில இது நம்மள GSTக்கு முந்தைய காலத்துக்கே திரும்ப கொண்டு போகுது. இப்போ நமக்கு GST, central excise chess அப்படின்னு 3 விதமான வரிகள் இருக்கு. அதாவது சீர்திருத்தம்னு சொல்லி அரசு மீண்டும் பழைய குழப்பமான வரி அமைப்பை தான் கொண்டு வருது. அதனால சிறு மற்றும் பாரம்பரிய தொழில்கள், MSMEகள் கடுமையான நடைமுறை சுமைகளால நசுங்க போறாங்க. இந்த மசோதா உண்மையிலேயே புகையிலை அல்லது உடல்நல பாதிப்புகளை குறைப்பதற்காக இருந்திருந்தா அரசு புற்றுநோய் சிகிச்சைக்கு, அடிமைத்தன ஒழிப்பு திட்டங்களுக்கு அதிக செலவு செய்திருக்கணும். ஆனா இது ஒரு கணக்கியல் ஏற்பாடு.
அதாவது ஃபினான்ஷியல் அரேஞ்ச்மெண்ட் மட்டும்தான். இந்த செஸ் எங்க போகுது, எப்படி மக்கள் நலனா மாறுது, எந்த தெளிவும் இல்ல. அதுக்கு இன்னொரு மசோதாவுக்கு நம்ம காத்திருக்க வேண்டிய நிலை இருக்கு. சபாநாயகர் அவர்களே, இந்த மசோதாவை நான் எதிர்க்கிறது ஒரு பெரிய காரணத்துக்காக. மாநிலங்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுது, இழப்பீட்டு தொகைகள் காலதாமதமா கொடுக்கறாங்க, அரசியல் கட்டாயங்களால முடிவுகள் எடுக்கப்படுது, பொருளாதார சிந்தனை புறக்கணிக்கப்படுது. GST ஒரு கூட்டாட்சி அமைப்பா செயல்படல. இந்த மசோதாவை மையப்படுத்தப்பட்ட அதிகாரம், பொறுப்பை மாநிலங்கள் மேல தள்ளும் நடைமுறை, ஜனநாயகமே இல்லாத முடிவுகள் இத்தனையோட தொடர்ச்சியா தான் இருக்கு. உண்மையிலேயே அரசு பாதகமான பயன்பாடுகளை குறைக்க விரும்புனா வேற பயனுள்ள வழிகளை தேர்ந்தெடுக்கணும். ஒரு தொழில்நுட்ப வரி மாற்றத்தை பொது சுகாதார சீர்திருத்தம்னு சொல்வது தவறு. ஆகவே சபாநாயகர் அவர்களே, இந்த மசோதா GST மூலம் உருவாக்கிய பிரச்சனைகளுக்கு அரசு கொடுக்கிற தற்காலிக ஈடு மட்டும்தான். அதை பொதுநலம் அப்படிங்கிற பேர்ல திணிக்கிறது நாட்டோட நலனுக்கும் கூட்டாட்சி அமைப்புகளுக்கும் எதிரானது. இதனால இந்த மசோதாவை நான் கடுமையா எதிர்க்கிறேன். நன்றி சபாநாயகர் அவர்களே, நன்றி.